ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் இறால் செய்ய போகிறோம். இறால் கிரேவி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போது அந்த சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த மண் சட்டிங்கிறதுனால நீங்கள் அதிகமாகவே ஹீட் பண்ணிக்கோங்க. அது அப்சர்வ் ஆக கொஞ்சம் டைம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போது சோம்பு சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் லேட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது செவந்துருச்சு. இந்த டைமில் வந்து 2 பச்சை மிளகா, நான் சொன்னேன்ல பசங்க குட்டி பசங்க, ஸோ அதனால் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இப்போது சின்ன வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவேன், பெரிய வெங்காயம் போட மாட்டேன். வாங்குறதும் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் தான் வாங்குவோம். கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கோங்க. அடுத்து வந்து தக்காளி போட்டுக்கோங்க, செவந்துருச்சு. என்னோடய ஃப்ரெண்டு கேட்டிருந்தா, இது மாதிரி நீ ஏன் எல்லாத்தையும் போட்டுட்டு லாஸ்ட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுற அப்படின்னு சொல்லிட்டு. இஞ்சி பூண்டு மட்டும் போட்டிருந்தா நம்ம வந்துட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் சொல்கிற மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். நான் வந்து அதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா, தக்காளி, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, சோம்பு, சின்ன சீரகம், லைட்டாக கொஞ்சம் மிளகு, இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைக்கிறதுனால நம்ம இதை நல்லா வதக்கிட்டு அதை ஊற்றுனாதான் அது கரெக்டாக இதாகும். இதை இப்படி அதை ஊற்றிட்டு அதுக்கு மேலே தக்காளி போட்டோம்னா அது நல்லா வதங்காது தக்காளி. அதுக்காக தான் இதை ஃபுல்லாக நல்லா வதக்கிட்டு லாஸ்ட்டாக நம்ம அரைச்சிருக்க அந்த மிக்சிங்கை போடுறோம். ஸோ அவள் கேட்டிருந்தா இப்படி போடுற அப்படின்னு சொல்லிட்டு. இஞ்சி பூண்டு மட்டும் போட்டால் நம்ம அப்படி போடலாம், அதில் நிறைய மிக்சிங் கலந்துருக்கு. அதுக்காக தான் நாங்கள் நல்லா வதக்கிட்டு லாஸ்ட்டாக அந்த மிக்சிங்கை போடுறோம். இஞ்சி பூண்டு, தக்காளி, சின்ன வெங்காயம், சோம்பு, சின்ன சீரகம், லைட்டாக கொஞ்சம் மிளகு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அரைச்சி அதில் லாஸ்ட் இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக அதை சேர்ப்பேன். அப்புறம் இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க என்னன்னு சொல்லிட்டுனா, இது மாதிரி இது தெரியாதா அப்படின்ட்டு. தெரிஞ்சால் நீங்கள் இதை பார்க்காதீங்க, என்னோடய வீடியோஸை ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. ஓகே, கமெண்டெல்லாம் அந்த மாதிரி போடாதீங்க. Thank you. இப்போ அதை விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கிட்டுருக்கு. நல்லா வதங்கிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கிட்டு உங்களுக்கு திரும்ப நான் போடுற வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி இந்த கலவைகள் நல்லா வதங்கிருச்சு. இப்போது நான் அரைச்ச அந்த மிக்சிங்கை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஒரு ஆள் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அப்படியே கையில் பிடிச்சிட்டு ஏதாவது மிஸ்டேக்காக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், நல்லா வதக்கிக்கோங்க பச்சை வாசனை போகிற வரையும். இப்போது நம்மள்கிட்ட இருக்க அந்த இறாலை போட்டுக்கலாம்.
லைட்டாக வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நான் இதில் என்னென்ன மசாலாஸ் போட்டிருக்கேன்னா, மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், இந்த மசாலாஸ் தான். உங்கள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஏன்னா குட்டி பசங்க, அதனால் நிறைய காரம் சேர்க்க மாட்டோம். லைட்டாக தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக இது பண்ணிக்கலாம். லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வேகணும்ல. இந்த டைமில் நீங்கள் உப்பு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி உப்பை போட்டு வேக விட்டுருங்க. அப்படியே மூடி வச்சு. நான் அந்த இஞ்சி பூண்டு அரைச்ச அந்த இதை மட்டும்தான் கழுவி தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா எங்களுக்கு நிறைய தேவையில்லை, நாங்கள் 3 பேர் தான். அதுக்காக நிறைய தண்ணி ஊற்றலை ஃப்ரெண்ட்ஸ். இது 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 ரொம்ப குழம்பு மாதிரி செஞ்சாலாம் நல்லா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கிரேவியாக செஞ்சு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இருங்க, லைட்டாக வேகும்போது இன்னும் கொஞ்சம் லைட்டாக அழகாயிடும். மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெந்தோன்னே காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், சரியான டேஸ்ட்டாக இருக்குது. செஞ்சு பாருங்கள், இந்த ஸ்டைலில் நல்லாயிருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். எடுத்து நீங்கள் ரைஸு, சப்பாத்தி, அப்புறம் தோசை. தோசைங்கெல்லாம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காம்பினேஷன் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். Thank you so much.